வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நிறைய பேர் என்ன நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, வீடியோ சேனல் ஆரம்பித்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா பணம் நிறையா வந்து கொட்டுது கொட்டுதுன்னு நினச்சிட்ருக்கீங்க. அதெல்லாம் உண்மை இல்லை, அதெல்லாம் பொய். ரெண்டாவது என்னென்னா, வீடியோ போடணும். ஷார்ட்ஸை விட வீடியோ தான் போடணும். ஒரு வீடியோ வந்து பத்து மில்லியன் போச்சுன்னா நாலு டாலர் கொடுக்குறான், அவ்வளோதான். மீதி ஆயிரம் ரெண்டாயிரம் வியூஸ் போச்சுன்னா ரெண்டு பைசா ஒரு பைசா. பத்தாயிரம் வியூஸ் போனதுக்கே ரெண்டு ரெண்டு பைசா ஒரு பைசா தான், பைசா கணக்கு தான். நீங்கள் நினச்சிட்ருக்கீங்கள என் வீடியோவில் நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு நினச்சிட்ருக்கீங்க. நெவர். அதாவது வந்து பெரிய பெரிய ஆளுங்க, அதாவது அந்த சூர்யா சாதனா மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து சூப்பர் சாட்டு, மெம்பர்ஷிப்பு இதெல்லாம் போட்டு அவங்கெல்லாம் வந்து வீடியோவை பார்க்குறாங்க. அசிங்க அசிங்கமாக வீடியோ போடுறது, டபுள் மீனிங்கில் போடுறது, அப்புறம் வந்து அசிங்கமாக பேசி வீடியோ போடுறது, இதுக்கெல்லாம் தான் வந்து காசு ஏறும் அதிகமாக. ஏன்னா அதான் நிறைய வியூஸ் போகும். நீங்கள் வந்து வீட்டு குடும்ப கதையை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா வியூஸ்லாம் போகாது. அப்படிலாம் போய் யாரும் அவ்வளோ சம்பாரிச்சது கிடையாது. நானும் இந்த யூடியூப்பில் அஞ்சாறு வருஷமாக இருக்கிறேன். அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இங்கே யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். உங்கள் நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா உங்கள் சொந்த வாய்ஸில் போடுங்க, இல்லைன்னா அஃபிஷியல் சாங் எதாவது எடுத்து போடுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் வீடியோ ஓடும். ஆமாம், ஒரு சேனலை வந்து ஆரம்பித்து நானும் டைலர் பீஸுன்னு அந்த சேனல் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, சும்மா இருக்குது அவ்வளோதான். அதில் ஒரு ரூபா கூட நான் சம்பாதிக்கல. அந்த சேனலில் வந்து ரீயூஸ் ரீயூஸ்ன்னே வருஷத்தை ஓட்டியாச்சு, அஞ்சு வருஷத்தை ஓட்டியாச்சு. இனி அது வந்து மார்ச் மாதம் டைம் இருக்குது. அதுதான் ஏதாவது விடிவு காலம் பிறக்குமான்னு தெரில. இதை நம்பி எல்லார்ட்டையும் போய் போய் காசை கொடுத்து ஏமாந்துவிட்டேன் நான். யார்ட்டையும் காசு கொடுத்துலாம் ஏமாறாதீங்க. ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்கவுங்க பொழைச்சிக்கிறாங்க நம்மளை வச்சு. நிறைய விஷயத்தில் நான் பார்த்துட்டேன், நிறைய பேர்த்த பார்த்துட்டேன், நம்மளை வச்சு வச்சு பொழைச்சிக்கிறாங்க. ஆனால் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஏறும்போது அவங்களுக்கு நம்ம தேவைப்படுறோம். வாழ்க்கையில் அந்த யூடியூப்பில் ஏறுற வரைக்கும் தான் நம்மளை தேவைப்படுறோம். அப்புறம் பார்த்தா திரும்பி கூட பார்க்க மாட்றாங்க. நிறைய பேர்த்த நான் பார்த்துட்டேன். என் என் அனுபவத்தில் அஞ்சாறு வருஷத்தில் எவ்வளோ பேர் என்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்டு சேனல் பெருசானோன்னு திரும்பி கூட பார்க்கல. அதில் டெக் சேனலும் இருக்குது, சாதா சேனலும் இருக்குது, எத்தனையோ சேனலும் நானும் பார்த்துருக்கேன். ஆனால் நிறைய அனுபவத்தால் சொல்கிறேன், அவங்கவுங்க பிழைக்க தான் பார்ப்பாங்க. யாருக்கும் எதுவும் சொல்லிலாம் கொடுக்க மாட்டாங்க. சொல்லி கொடுத்தா இவங்க பொழைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினப்பாங்க. தயவுசெய்து இந்த இந்த கேமராவில் இந்த மைக்கை வாங்கி எப்படி பேசுகிறதுன்னு கூட எனக்கு தெரியாது. அதை கூட ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், அதை கூட அவங்க சொல்லி தர மாட்டேன்ட்டாங்க. உலகம் அப்படி போயிட்டுருக்கு, யாரையும் நம்பாதீங்க. உங்கள் சொந்த முயற்சியில் முன்னேறி வாங்க. யூடியூப்பில் மட்டும் யாரையும் நம்பாதீங்க, யார்ட்டையும் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. எல்லாமே ஃப்ராடு, ஃபேக்கு, திருட்டு நாய்ங்க. ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன்.